திண்டுக்கல் மாவட்டம் அம்மையநாயக்கனூர் பேரூராட்சி கூட்டம் தலைவர் செல்வராஜ் தலைமையில் நடந்தது. கூட்டத்தில் பல தீர்மானங்கள் வாசிக்கப்பட்டன. அப்போது குறுக்கிட்ட கவுன்சிலரும் திமுக பேரூர் செயலாளருமான விஜய் என்கின்ற விஜயகுமார் நிதி ஒதுக்கீடு தொடர்பாக கணக்கு கேட்டார்.
பத்தி கேட்கல, நான் அதை பத்தியே கேட்கலங்க.
ஆ.
இப்ப நம்ம ஒரு பத்து லட்ச ரூபா நிதி வருதுன்னா அதை எந்த ஊர்ல அனுப்பிடுறோம் அதை பார்த்து ஒரு அப்படி வராம இப்ப பண்றீங்க நம்ம ஊருக்குள்ள.
ஆ. அப்படி வரமாட்டேங்குது, அப்படி வரமாட்டேங்குது. நிதி அங்கிருந்தே வருது.
இப்ப நீங்க பேசுறீங்க, ஒரு உதாரணத்துக்கு நான் என்ன கேட்கிறேன்னா, லட்ச ரூபான்னு சொல்றோம், இது நம்ம எழுதி அனுப்புறோம்ல, இது மாதிரி எல்லா ஊருக்குமே நம்ம எல்லா ஊருக்கும் எழுதி அனுப்பிச்சா, இப்ப நம்ம வந்து எல்லா ஊருக்கும் எழுதி அனுப்பிச்சா எல்லா ஊருக்குமே
ஆ. அது எழுதி அனுப்பிடணும், எழுதி அனுப்பிடணும். சின்ன சின்ன வேலைக்கு ரொம்ப பெரிய அனுப்பணும், அப்படி தான் பண்ண முடியும். ஏன் இப்ப என்ன தலைவர்களை நீ பார்க்கணும்னா கூட நான் எழுதி தரேன், நீ கூட பாத்துக்கப்பா, இப்படித்தான் ஒரு ஆசை.
என்ன என்னன்னு எது கேட்டாலும் தர.
இந்த உள்ளத்தை சொல்றேன்.
அப்ப வந்து நீங்க என்ன இப்படி பேசுறீங்க?
நீ என்ன எப்படி பேசுறீங்க?
எந்த கேள்வியுமே கேட்கக்கூடாதுங்க.
கேள்வி கேட்கலாம்.
என்ன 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 அப்புறம் கவுன்சிலருக்கு என்ன அதிகாரம்?
தலைவருக்கு என்ன அதிகாரம்? தலைவருக்கு என்ன அதிகாரம் இருக்கு? கவுன்சிலர் உள்ளதான் அவங்க என்ன என்ன ஊருக்கு என்ன வேணும்?
என்ன அதிகாரம்? என்ன எதுவுமே கேள்வியே கேட்கக்கூடாது.
இதனால் செல்வராஜ் விஜயகுமார் இடையே நேரடியாக வாக்குவாதம் ஏற்பட்டது. ஒரு கட்டத்தில் டென்ஷனான பேரூராட்சி தலைவர், என் தலைவர் பதவியையும் வேணும்னா வச்சுக்கப்பா, எழுதி தரேன் என்றார். இதனால் இன்னும் வாக்குவாதம் முற்றியது.
பில்ல கொடுங்க, நீங்க நாங்க தெரிஞ்சுக்கிறோம்.
அதாவது மனசாட்சி பேசுனேன், ஒவ்வொருத்தரும் யோசிச்சு பேசல.
இல்ல என்ன என்ன கூட்டத்துல கேட்கறாங்க? இப்ப நான் கூட்டத்துல என்ன கேட்டேன், இது என்னன்னு கேட்டா சந்தேகத்தை சொல்ல வேண்டியதானே?
நீ ஒரு பேரு சேர உனக்கு எல்லா விவரமும் தெரியும்.
என்ன வரும் தெரியும்?
நீ தெரிஞ்சுக்கிட்டே நீ கேட்கறது வந்து சும்மா தூண்டி விட்டு நீ வந்து எல்லாத்தையும் தூண்டி விட்டு.
என்ன தெரிஞ்சுக்கிட்டு என்ன சொல்றாங்க? என்ன யாரை போய் தூண்டி விட்டாங்க? இப்ப வேற யாரையுமே கேள்வி கேட்க சாப்பிடுவாங்க. வந்தா கேள்வி கேட்டா என்ன தப்பு?
அம்மையநாயக்கனூர் பேரூராட்சி திமுகவில் யாருக்கு பவர் அதிகம் என்பதை காட்ட இரண்டு பேரும் இப்படி மோதலில் ஈடுபட்டதாக மற்ற திமுக கவுன்சிலர்கள் கூறினர்.